வேலை செய்கிற ஹாஸ்பிட்டல்லையே, அங்கே ஃப்ரான்ஸ்லேயே நான் திரும்ப பல்லு வச்சுட்டு போனதுக்கப்புறம் துசி சிரிக்காத சிரிக்காத, ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப வெள்ளையாக இருக்குன்னு சொல்லி என்னை ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் ரொம்ப திருப்தியாக இருந்தேன். இப்போ திரும்ப வந்து பெர்மனன்ட் ஃபிக்ஸ் பல் செட் வச்சதுக்கப்புறம் நான் சாப்பிட்றதுக்கு எனக்கு எல்லாமே இப்போ டெம்பரரி பல்லை விட இப்போது இப்போ பெர்மனன்ட் வச்சதுக்கப்புறம் எனக்கு சரியான கம்ஃபர்ட்டாக இருக்குது, இருக்கிறேன், அழகாக இருக்கிறேன்.
சரிங்கம்மா. இப்போ முன்னாடி வந்து நீங்கள் கழட்டி மாட்டுற செட்டு போட்டிருந்தீங்க இல்லையா, அது எவ்வளோ வருடம் போட்டிருந்தீங்க நீங்கள்?
முன்னாடி நான் ஒரு வருடம் போட்டிருந்தேன்.
ஒரு வருடம்.
ஒரு வருடம்.
அது உங்களுக்கு கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமாம், கலட்டி கலட்டி மாற்றுறது, night-ல கலட்டி வைக்கணும்.
அதில் என்னெல்லாம் கஷ்டங்கள் உங்களுக்கு இருந்தது?
அப்புறம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அது போட்டாலே எனக்கு தலைவலி வந்துடும். அது அந்த கம்பி வந்து அந்த அடுத்த பல்லை அழுத்தி அழுத்தி எனக்கு தலைவலி வந்துடும். அதாலேயே நான் வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வைக்கக்கே கலட்டி ஒரு பக்கமாக வச்சுடுவேன். சாப்பிட்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நன்மை நடந்துச்சு, நான் வெயிட் லாஸ் பண்ணினேன்.
சாப்பிட முடியாம.
ஆமாம், சாப்பிட முடியாமல் வெயிட் லாஸ் பண்ணினேன். கலட்டி மாட்டுற பல்லு யாருமே யூஸ் பண்ணாதீங்க.
ம் ம்.